2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. அதில் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு நிலைய பொறுப்பதிகாரி ஏர்னஸ்ட் லம் டி சில்வா உள்ளிட்ட 6 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவின் பிரதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டதோடு சட்டமா அதிபர் மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் ஆகியோர் தெளிவுபடுத்தப்பட்டதன் பின்னர் சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவிடப்பட்டது. இதேவேளை தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவுக்கு எதிராக தேசபந்து தென்னக்கோன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதன் தீர்ப்பு நாளை அறிவிக்கப்பட உள்ளது. இதேவேளை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களும் தங்களை கைது செய்ய வேண்டாம் என மற்றுமொரு மனுவையும் தாக்கல் செய்துள்ளனர். சட்டமா அதிபர் மற்றும் மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கத்தின் அடிப்படையில் ஆரம்பகட்ட விசாரணைகள் நிறைவு பெறும் வரை அவர்களை கைது செய்ய வேண்டாம் எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்ததன் பின்னர் அவர்களிடம் வாக்குமூலம் பெறுமாறும் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். குறித்த எழுத்தாணை மனு தொடர்பான விசாரணை எதிர்வரும் 21ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அதற்கமைய கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்படவில்லை என்பதோடு தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் 6 போலீஸ் குழுக்களை அமைத்துள்ளது.